இங்கே வந்த அனைவருக்கும் வணக்கம். மனோகர் ஐயா அவர்கள், கந்தசாமி சின்னராஜ் அவர்கள், ஐயா பேர் ஜாகிர் ஹுசேன் சார். சார், இன்னைக்கு இந்த சம்பவம், இந்த கேதரிங் வந்து உண்மையாக சொல்லணும்னா ரியல் கேதரிங். எதுக்குன்னா நம்ம டாபிக் என்ன? நெட்வொர்க். நெட்வொர்க்னா எல்லாம் சேர்ந்து தானே. So team work, network. இப்போ நெட்வொர்க் பிஸ்னஸ்னால் எல்லாம் சேர்ந்து தான் பண்ண முடியும் அந்த வியாபாரம். ஸோ இது வந்து அன்லிமிட்டெட் பிஸ்னஸ். காலையில் இங்கே நம்ம எவ்வளோ கூட்டம், ஒரு ஹண்ட்ரட் இருக்குமா நம்ம கூட்டம்? இல்ல? இது நான் லைவ் போட்டா ஃபேஸ்புக்கில் ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸ் வந்துச்சு. லைவ் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. ஜஸ்ட் இங்கே நடந்தது வந்து ஃபார்ட்டி எயிட் கண்ட்ரீஸ் ஃபேஸ்புக்கில். ஸோ என் பேர் கிருஷ்ணபாபு மகராஜ், நான் ஆந்திராலேருந்து வந்தேன். எம்டெக் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்பெனிக்கு சிஇஓ ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இது நம்ம இடம் கிடையாது அப்படி விட்டு வந்துட்டேன். நம்ம இடம் வந்து ரெண்டு, ஒன்று ஆன்மீகம், இன்னொன்று நெட்வொர்க் மார்க்கெட்டிங். சொல்கிறார் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வந்து மதம். நம்ம எல்லாம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மதம் சேர்ந்தவங்க தான். We are network marketing religion. ஏன்னா ஆஹ், எனக்கு வந்து ஃபார்ட்டி ப்ளஸ் கண்ட்ரீஸில் டீம்ஸ் இருக்குது எனக்கு. ஏன்னா I travel around fifty countries. So நான் அப்சர்வ் பண்ணது வந்து ஆஃப்ரிக்கன் பீப்புள் வந்து ஓன்லி நெட்வொர்க்கிங், ஜாப் எதுவுமே வந்து செகண்டரி. காலையில் எழுந்திரிச்சிட்டு நெட்வொர்க்கிங் தான் பண்ணுவாங்க. ஆஃப்ரிக்கா, கென்யா, ஜாம்பியா, உகாண்டா, எல்லா ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸும் வந்து நெட்வொர்க்கிங். ஸோ நெட்வொர்க்கிங்கில் இருக்கிற அந்த இனிப்பு தெரிஞ்சிச்சுன்னா மற்ற வேலை மீது இன்ட்ரெஸ்ட் வராது. ஏன்னா கம்ஃபர்டபுள் ஜாப் வேணும். எதில் கம்ஃபர்டபுள் இருக்கு நமக்கு? ஜாப்ல இருக்கா? காலையில் nine to five night shifts, உடம்பு அப்படியே கெடுத்துரும். நைட் ஷிஃப்ட்ஸு, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்ஸு, இதில் எந்த ஷிஃப்ட் இருக்கா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில்? அப்புறம் ஏஜ் சம்மந்தம் இருக்கா? என்ன ஏஜ் என்ன, சாரோட ஏஜ் என்ன சம்மந்தம் இருக்கா? ஸோ இது வந்து ஒரு ஃப்ரீடம் ஆன இண்டஸ்ட்ரி. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னாரு, இது எயித்து ஒண்டர் இண்டஸ்ட்ரி. ஆனால் எயித்து ஒண்டர். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில வந்து எப்போ என்ன போகும்? டூ பவர் டூ அப்படிதானே sir? Four power four, exponential growth. But இந்த இண்டஸ்ட்ரி வந்து இன்னைக்கு நமக்கு எப்படி யூஸ் பண்ணி தெரியல சார். நான் ஓப்பனாக சொல்றேன். தெரிஞ்சிச்சுன்னா இன்னைக்கு கூட்டம் இப்படி கிடையாது, பத்தாது. புரியுதுங்களா? இந்த இண்டஸ்ட்ரி எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா இன்னைக்கு சேர்ஸ் கூட பத்தாதுங்க உட்காருது. This is the powerful industry if we know, that's it. But நமக்கு தெரியல.
சார், ஒரு ஒரு உங்களுடைய லைஃப் டைம்ல how much you can earn அப்படி சொன்னா உங்களால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் sir? Hare Krishna.
One crore.
One crore. உங்களால சார்? ஆ?
One crore.
உங்களால sir?
Five crore.
Right? This is unlimited. உங்களை network is equal to your net worth. ஆனா we have to leverage the business. Is an example. இப்படிப்பட்ட லீடர்ஸ், இப்படிப்பட்ட ஓனர்ஸ் இருக்கிறதுனால தான் மத்தவங்களுக்கு வந்து சான்ஸ் வருது. ஏன்னா opportunity, everything is an opportunity. I am not belongs to Chennai. Chennai கிடையாது, சென்னை மாவட்டம் கிடையாது, எங்கோ ஆந்திரா ஒரு சின்ன கிராமம். பட் எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி பிடிக்கும். எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அங்கே நான் போவேன். ஸோ எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல வர்றதுன்னா, everything is an opportunity. அது எடுத்துக்கிட்டு ஜெயிப்பீங்க. ஏன்னா ஒரே வாழ்க்கை. முன்ன வாழ்க்கை நமக்கு தெரியாது, முந்த பிறவி தெரியாது, அடுத்த பிறவி தெரியாது. ஆன்மீகத்தில் பிறவி பற்றி நிறைய பேசுவாங்க. பிறவி என்ன, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் என்ன. இங்கே சொல்கிறேன் மெயின் வந்து நம்ம இருக்கிற பிறவில நம்ம ஜெயிச்சு காட்டணும். ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு, நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம கிட்ஸ்க்கு வந்து நம்ம ரிச் லைஃப் கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு பொருள் வாங்கும் போது ப்ரைஸ் டேக் பார்க்காம வாங்கணும். அப்பதான் வந்து freedom. Nineteen forty seven freedom கிடையாது. காந்திஜி பகவான் எடுத்து வந்து ஃப்ரீடம் கிடையாது. இன்னைக்கு இலங்கையில் இருக்காங்க. இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம லேடிஸ் போறது பயம் தான். ஆனா பணம் வந்தா செக்யூரிட்டியோட போகணும், செக்யூரிட்டியோட வரோம். அது பணம் நம்ம கிட்ட இருக்கிற தெம்பு வேறுங்க. உங்க அக்கௌண்ட்ல ஒரு டூ க்ரோர்ஸ் இருந்தா நீங்க பேசுற பேச்சு வேற மாதிரி இருக்கும். அக்கௌண்ட்ல பணம் இல்லை, கடன் கேட்கணும், எப்படி இருக்கும் பேச்சு? புரிஞ்சுக்கோங்க my dear friends. இது யாரோட சொத்து கிடையாது, நம்ம தான் தெம்பா. நம்ம காலையில எந்திரிச்சிட்டு நல்லா சாப்பிட்டு ஃபீல்டு ஒர்க்கு போகணும் தான். இப்போ நான் உங்ககிட்ட கேட்கணும், எவ்வளோ நெட்ஒர்க் இருக்கு சார் சொல்லணும். சார் ஃபிஃப்டி கண்ட்ரிஸ் இருக்கு சார், சார் சிக்ஸ்டி கண்ட்ரி, இதுதான் நான் சொல்லணும். பெங்களூர்ல, ஆந்திரால அந்த கதை முடிஞ்சு போயிடுச்சு. Australia, Kenya, Zambia, London, U K, இப்படிதான் சொல்லணும் நெட்ஒர்க்கு. இது வந்து அன்லிமிட்டெட் பிஸ்னஸ்ல. ஆமா இல்லைங்க சார்? இப்போ கிரிப்டோ ஸ்பேஸ்ல இருக்கீங்க சார், வந்து டீம் த்ரீ சிக்ஸ் நைன், இது வந்து அன்லிமிட்டெட். அவர் வந்து புது சாப்டர் ஓபன் பண்ணிட்டாரு. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல வந்து புது சாப்டர் தான் கிரிப்டோ கரன்சி. அதுல இன்னும் எக்கச்சக்கமா வருது இப்போ என்எஃப்டி, மெட்டாவெர்ஸ். ஸோ நம்ம அப்கிரேட் ஆகலைன்னா will be outdated. Nokia mobiles இப்படி யாராவது யூஸ் பண்றீங்களா? ஒருத்தராவது இந்த ஹாலில் நோக்கியா மொபைல் யூஸ் பண்றீங்களா? No. Why? Why? Outdated. Outdated. நம்ம வந்து அப்டேட் ஆகணும், அப்கிரேட் மைண்ட் செட். ஓகேங்களா? இன்னும் நான் ஆரம்பிச்சிட்டேன், ட்ரெயின் போயிட்டே இருக்கும். Sorry, thank you.